வணக்கம் மக்களே, LSG owner கோயங்காவை தவிர்த்திருக்காரு KL rahul. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டெல்லி அணிக்கும் LSGக்கும் இடையே நடந்த போட்டியில ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ண டெல்லி அணி பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. முதல்ல பேட்டிங் செய்த லக்னோ அணிக்கு ஏடன் மார்க்ரம், மிச்சல் மார்ஷ் தொடக்க வீரரா களமிறங்கினாங்க. டெல்லி அணியில முதல் ஓவரை கேப்டன் அக்சர் பட்டேல் தான் வீசியிருந்தாரு. முதல் ஓவர்ல 3 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்தாரு. மிச்சல் ஸ்டார்க் வீசிய இரண்டாவது ஓவர்ல ஒரு சிக்ஸர் பறக்க விட்ட மார்க்ரம், முகேஷ் குமார் வீசின நாலாவது ஓவர்ல ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி விளாசி இருந்தாரு. மார்ஷு தன்னோட பங்குக்கு பவுண்டரி அப்பப்போ விளாசியதால பவர் பிளேல விக்கெட் இழப்பே இல்லாம 51 ரன்கள் குவிச்சிருந்தாங்க லக்னோ அணி. ஒன்பதாவது ஓவரோட முடிவுல மார்ஷ் அரை சதம் விளாச 82 ரன்கள் எடுத்து ரொம்பவே வலுவா இருந்தாங்க. 10வது ஓவர்ல இருந்து சரிவை கண்டுட்டாங்க. சமீரா வீசின அந்த ஓவரோட கடைசி பந்துல 52 ரன்கள் எடுத்த நிலையில மார்க்கம் ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறமா களமிறங்கிய நிக்கோலஸ் பூரன் வந்த வேகத்திலே 2 பவுண்டரிகளை விளாசி 200 ரன்கள் கன்ஃபார்ம் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்தாரு. ஆனா வெறும் 9 ரன்கள்ல ஸ்டார்க் ஓவர்ல போல்டாகி நலைய கட்டிட்டாரு. அடுத்து வந்து அப்துல் சமத் 2 ரன்லையும் அடுத்ததா மார்ஷு 45 ரன்களையும் ஆட்டம் இழக்க லக்னோ அணிக்கிட்ட இருந்து ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா நழுவி போயிடுச்சு. இம்பாக்ட் வீரரா வந்த ஆயுஷ் பதானி பவுண்டரிகளை பறக்க விட்டாலும் அதிரடிக்கு பெயர் போன டேவிட் மில்லர் டெஸ்ட் மேட்ச் ஆடி லக்னோ ரசிகர்களை கடுப்பேத்திட்டாரு. டெல்லி வீரர்களோட பந்து வீச்சால ரன் வேகம் குறைஞ்சுகிட்டே வந்துச்சு. ஒரு கட்டத்துல 150வது வருமா அப்படின்ற நிலை வர கடைசி ஓவர்ல முதல் 3 பந்துகள்ல ஹாட்ரிக் பவுண்டரிகளை விளாசி 150 ரன்கள் கடக்க வச்சாரு ஆயுஷ் பதானி. நாலாவது பந்துல பதானி ஆட்டம் இழக்க அதுக்கப்புறம் வந்த captain Rishabh Pant duck out ஆகி வெளியே போயிட்டாரு. லக்னோ அணி 20 ஓவர்களோட முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 159 ரன்கள் எடுத்தாங்க. டெல்லி அணியில முகேஷ் குமார் சிறப்பா பந்து வீசி 4 விக்கெட்ஸை சாச்சிருந்தாரு. 160 ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி விளையாடிய டெல்லி அணியில தொடக்க வீரரா அபிஷேக் புரல், கருண் நாயர் களமிறங்கினாங்க. 2 பவுண்டரிகள் ஒரு சிக்ஸரோட 9 பந்துகள்ல 15 ரன்களோட ஆட்டம் இழந்து கருண் நாயர் ஏமாற்றிட்டாரு. அபிஷேக் பூரலோட ஜோடி சேர்ந்து ஆட்டத்தை நிதானமா எடுத்துட்டு போனாரு KL rahul. Abhishek Porel அதிரடியா பவுண்டரியை விளாச ராகுல் சிங்கிள் எடுத்து ஒத்துழைப்பு கொடுத்தாரு. 10 ஓவர்களோட முடிவுல ஒரு விக்கெட் இழப்புக்கு 80 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ரவி பிஷ்னோய் வீசிய 11வது ஓவர்ல 2 சிக்ஸர் பறந்துச்சு. மார்க்ரம் வீசிய 12வது ஓவர்ல ராகுல் திரும்பவும் ஒரு சிக்ஸர் விளாசினாரு. 10வது ஓவர் வர ஒரு சிக்ஸர் மட்டுமே விளாசப்பட்ட நிலையில அடுத்தடுத்து சிக்ஸர்ஸ் பறந்ததால ரன் வேகம் உயர்ந்துச்சு. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய போரல் 36 பந்துல 51 ரன்கள் எடுத்திருந்த ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறம் வந்த கேப்டன் அக்சர் பட்டேல் முதல் சில பந்துகளை தடுப்பாட்டம் ஆடினாலும் அதுக்கப்புறம் சிக்ஸர்களா பறக்க விட்டாரு. KL rahul சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 40 பந்துல அரை சதம் அடிச்சிருந்தாரு. 18வது ஓவரோட 5வது பந்துல சிக்ஸர் விளாசி ஆட்டத்தை சிறப்பா முடிச்சும் வச்சாரு ராகுல். இதன் மூலமா 161 ரன்கள் எடுத்து 8 விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க டெல்லி அணி 17.5 ஓவர்ல.
ஆனா இந்த வெற்றியை விட போட்டிக்கு அப்புறமா KL ராகுல் மற்றும் LSG உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா இடையே நடந்த ஒரு சம்பவம் சமூக வலைதளங்கள்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் மைதானத்துல கோயங்கா ராகுலை நோக்கி வேகமா வந்து கை கொடுத்திருப்பாரு. ஆனா KL ராகுல் அவரை பார்த்து கை கொடுக்காம கண்டுக்காமையே போயிருப்பாரு. KL ராகுலோட உடல் பாவனையை பார்க்கும்போது கொஞ்சம் கெத்தா இருந்தது மாதிரி இருந்துச்சு. கை கொடுத்து கோயங்கா ஏதோ பேச முயற்சி செஞ்ச நிலையில KL ராகுல் கையை கொடுக்காம தவிர்த்துட்டு போன மாதிரி தான் தெரிஞ்சுது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.